Please subscribe Sadhguru Sai Creations.
Scientifical formula வச்சுருக்காங்க. காலைல ஏந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சூரியனை நோக்கி ஒரு நிமிஷம் வெளிச்சமும் நம்மளுடைய ஹார்ட் சக்கரா எல்லா சக்கராங்களையும் படும் பொழுது அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டரி சார்ஜர் நடக்குது. அந்த கிரகங்களுடைய சில விஷயங்களை சரியாக பண்ணாமல் விட்டோம்னா உடம்பு தேகம் விஷயமாகும். ஒரு எண்ணெயை உச்சித்தலையில் வைக்க போகிறோம், அந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். அங்கேருந்து ஒளி தேகம் இந்த ஒளி ஒளியோடு சேரும் பொழுது உடம்பு ஒளி தேகமாக மாறும், ஒளி தேகமாக மாறும். அதிகாலையில் செஞ்சினா சூப்பர். இது யாரெல்லாம் செய்யலாம்? படிக்கிறவங்க, குழந்தைங்க, யாருக்கு வேணாலும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு மறைக்க வைக்கப்பட்டிருந்த ஒரு விஷயந்தான். வணக்கம், உங்கள் மாய செந்தில்குமார். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தடைகளை நீக்கி பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூரிய பரிகாரம். இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் சூரியன் ஒன்று இல்லைனாக்கா எல்லாமே சமிச்சு போயிடும். சூரியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் இல்லைனாலும் எல்லா செடி கொடிகளும் உயிர்களும் நம்ம வாடி வதங்கி அதோட உயிரற்ற நிலையில் கொண்டு போயிடும். சூரியனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதேமாதிரி சந்திரனும் ரொம்ப முக்கியம். ஆனால் வளர்ச்சிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய வெளிச்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பகல் தானே. இரவில் நல்ல சக்தி இருக்கும், நல்லா தூங்குவோம். ஆனால் அந்த தூங்கின பிறகு ஒரு ஃப்ரெஷ்னஸ் காலைல கிடைக்கிது பார்த்தீங்களா? அந்த ஃப்ரெஷ்னஸ் காரணம் சூரியன். இந்த சூரிய உதயம், சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. என்னமோ எழுந்திரிச்சோடனே சூரியனை பார்க்க சொல்கிறாங்க பாருப்பா அப்படின்னு சாதாரண நினச்சிக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. விட்டமின் டி காலையில் ஏந்திரிச்சோடனே அப்படி சூரியனை ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நம்ம பார்த்து வணக்கம் சொல்கிறதுனால வணக்கம் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது வந்து நமஸ்காரம் நம்ம வீட்டில் வந்தோடனே வணக்கம் அப்படின்னு சொல்கிறதோட நம்ம நிறுத்திடலாம். அது மாதிரி நம்ம வந்து என்னப்பா சூரியனை பார்த்து வணக்கம். ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு சயின்டிஃபிக்கல் ஃபார்முலா வச்சுருக்காங்க. காலைல ஏந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சூரியனை நோக்கி ஒரு நிமிஷம் கண்ணு கூசுதோ கூசலையோ இப்படி பார்த்துட்டு இப்படி கும்பிட்றதுனால நேத்திர நாடி, அதாவது சொல்லுவாங்க அழகாக, நேத்திர நாடியை நோக்குவதன் மூலம் எல்லா நாடியும் புதுப்பிக்கப்படும், 72,000 நாடியும் புதுப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, ஒளிவர ஒளி தேகமாகும், ஒளிவர வழி தேகமாகும். வழி தேகம்னா வெளிச்சமான தேகம். ஒளிவர எல்லாம் வசி வசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் வசி வசின்னு அந்த உலகத்தில் என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் வசியமாகக்கூடிய அந்த கூர் நோக்கிய சிந்தனையும் கூர் நோக்கிய வெளிச்சமும் நம்மளுடைய ஹார்ட் சக்கரா எல்லா சக்கராங்களையும் படும் பொழுது அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டரி சார்ஜர் நடக்குது. அதனால தான் இதெல்லாம் நம்ம விளக்கமாக சொன்னால் புரியாதுன்னு சொல்லிட்டு நேராக எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ சூரிய நமஸ்காரத்தை பற்றி நான் வந்து லைட்டாக தான் சொல்லியிருக்கேன். அது மிகப்பெரிய லாஜிக். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் ரீஃப்ரெஷ் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாடி நரம்புகள் முறுக்கேறுது. அதே மாதிரி பேட்ரி சார்ஜ் ஆகுது. உள்ளொளி பெருக்க வெளி ஒளி பெருக்குகன்னு சொல்கிற மாதிரி நம்ம அழகாக உள்ள ஒளி பெருக ஆரம்பிக்கும், வெளியில் பிரைட்னஸ் அதிகமாகும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். விபரீத ராஜயோகம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் பார்த்தேன்ப்பா, சாதாரணமாக இருந்தாங்கப்பா, தட்ட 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 சூரியனுடைய அம்சம் சாரம்சம் நமக்குள்ளார பெருக்கமாக பெருவொளியாக பேரொளியாக இருந்தால் எல்லாமே வசமாகும். இல்லை அது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் சொல்லுவாங்க சர்வநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாசமாகுதா இல்லை வசமாகுதா வாசமாகுதா நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளை டியூன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. கோயிலுங்கிற விஷயமே நான் நாத்திகன், நான் கோயிலுக்கு போக மாட்டேன். அதில் உள்ள சயின்ஸ் என்ன? நம்ம ஃபோன் வாங்குகிறோம், சார்ஜ் போடுறோம் இல்லையா, அதேமாதிரி தான் நம்ம உயிர் வாங்குகிறோம், அதை சார்ஜ் பண்ணிக்கிற இடம் கோயில். அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது எவ்வளோ பெரிய உலகத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எஃபெக்டில் வச்சுருக்கக்கூடிய இடம். நம்ம உள்ளே போகும்போது சார்ஜ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் டிவைன், அதுக்கப்புறம் ஆன்மா, எதுவாகிறாயோ அதுவாக, நமக்கு பிடிச்ச கடவுள் எல்லாமே அங்கே இருக்கும். அதுக்கு அடுத்தப்பட்டது சில பேர் எல்லாம் கோயிலுக்கு போகிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்ல போனோம்னா, we are recharging. இதை ஒன்றுக்கு உள்ளே போனீங்கனாலே போதும், பல விஷயங்களில் பல ஆயிரம் விஷயங்கள் உங்களுக்குள்ளே கிடைக்கும். இந்த கோயிலுக்காக சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏன் விபரீதமாக, அதாவது எல்லாமே தடங்கள் இல்லாத எவ்வளோ பெரிய விபரீத ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சங்கல்பம்னா சூரியன். இந்த சூரியனை ஒரு மந்திரத்தோடு நம்ம அழகாக சொன்னோம் அப்படிங்கிட்ட போதும். ஒரு சின்ன ஒரு எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நவகிரகமும் ஒன்றாக சேர்ந்தால் எல்லாமே வசமாகும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுடைய அந்த கிரகங்களுடைய சில விஷயங்களை சரியாக பண்ணாமல் விட்டோம்னா உடம்பு தேகம் விஷயமாகும். விஷம் அப்படின்னா நினைக்கிற மாதிரி ஆழங்கால விஷயமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் அதான் வியாதி ஆகிறது. விஷயமாக கேள்வியில் வாங்கிட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் வாங்கிட்டு போயிட்டோம்னா அது ஒரு நமக்குள்ள லைட்டாக ஒரு தங்கு தடை இல்லாமல் ஒரு சின்னதாக அந்த விஷயத்தை நம்ம மிகப்பெரிய ஆற்றலாக ஒரு இயக்கத்துக்கு கொண்டு வரணும். அதுதான் ஒரு எண்ணெயை உச்சந்தலையில் வைக்க போகிறோம், அந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். என்னென்ன எண்ணெய் செய்கிறதுக்கான சாராம்சம் என்ன, இதுக்கு தேவையானது பார்த்தா ஒரு மண் சட்டி, அதை வாங்கிக்கோங்க. புதுசாக வாங்கிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 100 ml நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை போட்டு நல்லா ஹீட் பண்ணிடுறோம். நல்லா கொதித்த பிறகு நான் என்ன பண்ணுறோம், ஒரு 50 கிராம் என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமை உள்ளே போட்டுருங்க. அதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா சூடாகும். அதோட வில்வப்பொடி ஒரு டீஸ்பூன், துளசி பொடி ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா அப்படி பாயில் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணெய் அப்படி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தக்கூடிய மிகப்பெரிய ரகசிய எண்ணெய், விபரீத ராஜயோகத்தை உருவாக்கக்கூடியது. சூரியன் நமக்குள்ளே எவ்வளோ பெரிய சக்தி எவ்வளோ இழுக்க போகுது பாருங்களேன். இந்த எண்ணெய் வச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சோண்டு எடுத்து உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு சூரியனை நோக்கி அற்புதமான இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். ஓம் சூர்யாய இம் வசி வசி, ஓம் சூர்யாய உம் வசி வசி, ஓம் சூர்யாய வம் வசி வசி. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இதை வந்து 108 தடவை நம்ம சொல்லணும். இப்படி அழகாக இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டாங்க. இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எண்ணெய் தலையில் வச்சுக்கிட்டு சூரியனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். சில 108 தடவை நல்லா கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கலாம், அந்த வெப்பத்துலேயே இருக்கணும், அவ்வளோதான். உட்காந்துட்டு நம்ம வந்து கவுண்டிங்க்கு ஒரு மாலை வச்சுக்கோங்க, இல்லைன்னா கவுண்டிங் மிஷின்ஸ் இருக்குது. இந்த மந்திரத்தை அழகாக பயிற்சி பண்ணிவிட்டு நம்ம சொல்லிட்டோன்னு கேட்டிங்கன்னா, ஒளி தேகம், அங்கேருந்து ஒளி தேகம் இந்த ஒளி ஒளியோடு சேரும் பொழுது உடம்பு ஒளி தேகமாக மாறும், ஒளி தேகமாக மாறும், சொல்வாக்கு செல்வாக்காக மாறக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம குளிச்சுட்டு அழகாக காலையிலேயே போய் இந்த இளம் சூரியன் இருக்குது பார்த்திங்கன்னா, நீங்கள் போய் ஒட்ட வெளியில் போய் நிற்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு அழகான ஒரு பொன் உருவலான ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, அழகாக பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் 108 தடவை ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் கட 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 கடன்னு சொல்லிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆக போகுது. சொல்லி பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அப்புறம் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை நம்ம மற்றவங்களும் பார்ப்பாங்க, நம்ம லைஃப்லேயும் நம்ம வந்து இது எப்படா வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்குது அப்படின்னா இந்த மந்திரம், அடுத்தது அந்த எண்ணெய் ரெண்டும் சேரும் பொழுது லைட்டாக அதுக்குன்னு ஒரு சொட்ட சொட்ட நினைக்க வேணாம், சும்மா 2-3 ட்ராப் உச்சந்தலையில் இருந்தாலே போதும். ஏன்னா சக்கரங்களை வந்து அழகாக பூஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் இந்த எண்ணெய். அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ தீர தீர நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப அதிகமாக செஞ்சுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் எடுத்து உச்சந்தலையில் தேய்ச்சிட்டு நம்ம அந்த மந்திரத்தை சூரியனை நோக்கி செய்ய போகிறோம். அதிகாலையில் செஞ்சினா சூப்பர். இது யாரெல்லாம் செய்யலாம், படிக்கிறவங்க, குழந்தைங்க, யாருக்கு வேணாலும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு மறைக்க வைத்தப்பட்டிருந்த ஒரு விஷயந்தான். எல்லோரும் அந்த காலத்தில் ராஜாக்கள் இந்த மாதிரி முக்கியமானவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமானியனுக்கு இது வந்து சேரவே இல்லை. இப்போ தான் வந்து அழகாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய காரியங்களை செஞ்சு பாருங்கள். எந்த தடையும் இல்லாமல் அழகாக போகிறத நம்ம உணரலாம். நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லி வைத்த எழுதி வைத்த ஒரு பொக்கிஷன்தான் இந்த மந்திரம். சூரிய பயிற்சிங்கிறது சாதாரண விஷயம் நிறைய இருக்குது. இந்த மந்திரத்தோடு சொல்லக்கூடிய விஷயந்தான் அற்புதம், பேராற்றல், பேரானந்தம், வாழ்க்கையில் வெற்றி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நமக்குள்ள வரும். ஜாதகத்தினால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், தொய்வுகள், தொல்லைகள் இது எல்லாமே இருக்கவே இருக்காது. ஏன்னா சூரியன் நமக்கு பலமாக இருக்கும் பொழுது எல்லாமே வளமாக மட்டுமே அமையும். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.